அர்ச்சுனா என்கிற வைத்தியர் இவரை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு tamil மக்களிடையே அவர் தொடர்பில் ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி நிலையும் இருக்கிறது. அவருடைய அந்த போக்கினை ரசிக்கிற ஒரு சில இளைஞர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் இவருடைய இந்த அரசியல் வருகை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நான் அதை பற்றி கருத்து சொல்ல விரும்ப இல்லை. முதல் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி என்ன தொடர்பு கொண்டது
நீங்கள் அந்த நேரத்தில் ஒத்துழைப்பாக இருந்ததாகவும் மாறுதல்
இல்லை. அப்போ நான் போய் அதை நேரில் பார்த்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான முஸ்தீப்பில் ஈடுபடையக்கில் அவருடைய செயல்பாடுகள் அதுக்கு மாறாக இல்லை எதிராக இருந்தபடின்னா நான் அதை அப்படியே கையை விட்டுட்டேன். என்றால் இங்கே கொழும்பில் சொல்லிச்சுன்னா தாங்கள் அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம்ண்டு. அப்போ நான் சொன்னேன், அவருக்கு எதிராக எடுக்க சட்ட நடவடிக்கை ஒரு பக்கம், ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வேறையாக நிவர்த்தி செய்ய வேணும் என்று சொல்லி பிறகு நான் அவர்கிட்டையும் சொன்னேன், நான் நீங்கள் ஒரு பொறுமையாக இருந்தால் தான் நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதனோட பொறுமையாக இருக்க சொல்லி அவர் அதை கேட்க இல்லை.
இல்லை, அவர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமா, அல்லது பிரச்சனையை வைத்து பிரபலமாக வேண்டும் என்பதுதான் அவருடைய?
இல்லை, அதான் இப்போ என்னென்றால் இப்போ அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தது மக்களுடைய துரதிர்ஷ்டமா இல்லை மக்களுடைய அதிர்ஷ்டமான்றது காலம்தான் தீர்மானிக்க வேணும். அதோட நான் அதை பற்றி இப்போ நேற்றைக்கும் கூட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அங்கே நடந்திருக்கு யாழ் மாவட்டத்தில். அதை பற்றி பலர் பலவிதமாக கருத்துக்களை சொல்லினோம். பெரும்பான்மையாக அதில் கலந்து கொண்டாக்கள் அதிகாரிகள் மட்டத்தில் இல்லை பார்வையாளர்கள் மட்டத்தில் நல்ல அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி தெரிய இல்லை. சரி, மக்களுடைய அதிர்ஷ்டமாக துரதிர்ஷ்டமான்றது காலம் பதில் சொல்லட்டும்.